காலை ஒளியின் மீதானை காரிருள் இரவின் மீதானை பாலை தந்த மாநபியே பரமன் உம்மை பகைப்பானோ. காலை ஒளியின் மீதானை காரிருள் இரவின் மீதானை பாலை தந்த மாநபியே பரமன் உம்மை பகைப்பானோ. முந்திய வாழ்வின் இன்னல்கள் முகில் போல் நீங்கி இன்பங்கள் பிந்திய வாழ்வில் கை கூடும் பிறகேன் கவலை பயகம்பரு. காலை ஒளியின் மீதானை காரிருள் இரவின் மீதானை பாலை தந்த மாநபியே பரமன் உம்மை பகைப்பானோ. அநாதையாக கண்ட உமை அழகாய் அணைத்தவன் அவனன்றோ. சத்திய நெறிவிட்டகலாமல் சரியாய் காத்தவன் அவனன்றோ. காலை ஒளியின் மீதானை காரிருள் இரவின் மீதானை பாலை தந்த மாநபியே பரமன் உம்மை பகைப்பானோ. ஏழ்மையில் வாடிய ஏந்தனரே எல்லாம் அறிந்தவன் அவனன்றோ. வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் வருவது இயற்கை வழியன்றோ. காலை ஒளியின் மீதானை காரிருள் இரவின் மீதானை பாலை தந்த மாநபியே பரமன் உம்மை பகைப்பானோ. அநாதை வந்தால் வெருட்டாதீர், யாசகம் கேட்டால் எரியாதீர். அநாதி இறைவன் அளித்தவற்றை அகம் மகிழ்ந்தே சாற்றிடுவீர். காலை ஒளியின் மீதானை காரிருள் இரவின் மீதானை பாலை தந்த மாநபியே பரமன் உம்மை பகைப்பானோ. பரமன் உம்மை பகைப்பானோ.